வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. ஒவ்வொரு பெரியவர்களையும் உம்முடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலையும் ஆண்டவரே உம்முடைய எழுப்புதல் அக்கினி போடப்படட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவாராக அப்பா. ஆண்டவரே, அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாகட்டும் அப்பா. அவங்கள ஜெபிக்கிறவங்களா மாற்றுங்க, இயேசுவோட பேசுகிறவர்களா மாற்றுங்க. எப்படி ஆண்டவரே அங்க தூக்கும் போது கூட தூங்கும் போது கூட அவங்க இருதயத்துல நீங்க பேசுங்க, காரியங்களை விளங்க பண்ணுங்க. தேசத்தை குறித்த காரியங்களை நீங்க விளங்க பண்ணுங்க, குடும்பத்தை குறித்த காரியங்களை விளங்க பண்ணுங்க, பாவ காரியங்களை விளங்க பண்ணுங்க அப்பா. நீர் அந்த பிள்ளைகளோட பேசுங்க ஆண்டவரே. நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, அந்த வாக்கு தத்தத்தை நீங்க நிறைவேற்றுங்கப்பா. இதற்காக இந்த சகோதரரோட இணைந்து இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் கடைசி காலத்துல எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்க வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஆண்டவரே, மூப்பர்கள் மேலே என் ஆவியை ஊற்றுவேன் ஆண்டவரே, அப்பொழுது அவர்கள் சொப்பனங்களை காண்பார்கள் என்று நீங்க வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே, இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மூப்பர்கள் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய அக்கினி இறங்கட்டும் ஆண்டவர். அபிஷேகத்தின் வல்லமையினால் நிரப்புவீராக. ஒவ்வொரு மூப்பர்கள் நிரப்புவீராக. ஒவ்வொரு சகோதரர் நிரப்புவீராக.
ஆமென்.
இப்பொழுது வாஞ்சியோடு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரர் மேலும் கர்த்தருடைய அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
கடைசி காலத்தின் அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
இந்த கடைசி கால தீர்க்க தரிசனம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. அது எங்களுடைய காலத்திலே நிறைவேற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது பரலோகத்திலிருந்து அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. ஜெப அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. தீர்க்க தரிசன அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. சுவிசேஷ அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த மூன்று அபிஷேகம் எங்க மூப்பருக்குள்ள செயல்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடைசி காலத்துல நீங்க வாக்கு பண்ணியிருக்கிற அந்த பரலோகத்தின் அக்கினி ஆண்டவரே பூமியில மூப்பர்கள் நடுவுல நிறைவேற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எழுப்புதல் எங்க மூப்பர்கள் வல்லமையாக பயன்படுத்தணும் ஆண்டவரே. வரும் காரியங்களை அறிந்து ஜெபிக்கிற மூப்பர்களாக மாறட்டும் ஆண்டவரே. சொப்பனங்களை தீர்க்கமான காரியங்களை அறிந்து ஜெபிக்கிறவர்களாக மாறட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
அந்த கிருபை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரர்கள் மேலும் அந்த அபிஷேகத்தின் வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. சீக்கிரத்தில் நாங்கள் இந்த அபிஷேகம் நிறைவேறி இருக்கிறத நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. எங்கள் தேவனாகிய கர்த்தர் அப்படி செய்ய போகிற அன்பிற்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே.
ஆமென். எங்க ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். காரியங்களுக்காக நம்ம ஜெபித்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த காரியங்களுக்காக ஜெபிங்க. இந்த மாதிரி இந்த தரிசனம் நிறைவேறணும் அப்படின்னா பிசாசு நிறைய விதத்துல உங்களுக்கு விரோதமா போராடுவான். அதனால தான் மன அழுத்தத்தை கொண்டு வரான், பாவங்களை கொண்டு வரான். சிறு பிள்ளைகள் மத்தியில, வாலிபர்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில, ஆண்கள் மத்தியில இந்த மாதிரி பாவங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் கொண்டு வரும்போது இந்த வாக்குத்தத்தத்தை நோக்கி நம்ம யாரும் நம்ம செய்ய மாட்டோம், செயல்பட மாட்டோம்னு. அதனால இந்த காரியத்திற்காக தொடர்ந்து ஜெபிங்க. அது மட்டும் இல்ல, பாவம் தான். மதுபானம் பயன்படுத்துற, போதை வஸ்துக்களை பயன்படுத்துறதெல்லாம் பாவம். இது ஆண்டவர் விரும்பாத காரியம். ஆனா இது தேசத்துல இது நடக்கும்போது அந்த தேசத்துக்கு அது சாபமா மாறும். அதனால இதுக்காக உத்தரவாதம் பண்ணி நீங்க ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஜெபிக்கணும், இயேசு அற்புதம் செய்வார். நம்ம தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருக்கலாம்.